பிள்ளைகள் தவறான வழிக்கு போவதற்கு காரணம் நண்பர்கள் இல்லை பழக்கம், அவங்க போகிற இடம் அப்படின்னு சொல்கிறோம். வீட்டை விட்டு வெளியே எல்லாமே நம்ம வந்து அவங்கள ப்ளேம் பண்ணுறதே வந்து எப்படின்னா, வெளியில் நடக்கிற பிரச்சனையில தான் அவன் கெட்டு போகிறான், அந்த ஃப்ரெண்டால் தான் கெட்டு போனான், அந்த ஸ்கூலில் படிச்சதுனால தான் கெட்டு போனான் அப்படின்லாம் பேசுகிறோம். ஆனால் இன்றைக்கி எப்படி உலகம் எப்படி போயிட்டுருக்குன்னா, பெற்றோரே பிள்ளைகளோடு நேரத்தை செலவழிக்க முடியாத அளவிற்கு சென்று விட்டார்கள். அப்போ அவர்கள் தவறான வழிக்கு செல்வதற்கு காரணம் பெற்றோர்களா?
பொருளாதார சூழ்நிலையில் கணவனும் மனைவியும் வேலை செய்தால்தான் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க முடியும் என்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அதனால் அப்பா ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அம்மா ஒரு இடத்துக்கு போகிறாங்க, பிள்ளை ஒரு இடத்துக்கு போகுது, 3 பேரும் மீட் பண்ணிக்க முடியாத நிலைமெல்லாம் இருக்குது. ஏதோ ஒரு லயன்ஸ் கிளப்பில் ஒரு ஃபேமிலி மீட் வாங்க பேச கூப்பிட்டாங்க. ஓ, நிறைய ஃபேமிலி அங்கே வந்து மீட் பண்ணுவாங்களான்னா இல்லை, ஒரே ஃபேமிலி இருக்கிறவங்களும் அங்கே தான் மீட் பண்ணுவாங்க, அவங்களை வீட்டில் மீட் பண்ண நேரம் இல்லைன்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு இன்றைக்கி குடும்பம் வந்து சிதைந்து போயிருக்கிறது, சிதறி போயிருக்கிறது. அதனால் வந்து இது அதுக்கு தான் நாங்கள் அதுக்கு தான் வந்து அந்த காலத்தில் ஒன்றா கோயிலுக்கு போகிறது அப்படின்னு ஏன் வச்சான்னா அப்போவாது சேர்ந்து போவாங்கன்னு. இப்போ கோயில் அப்பா ஒரு கோயிலுக்கு போகிறோம், அம்மா ஒரு கோயிலுக்கு போகிறோம், புள்ள ஒரு கோயிலுக்கு போகிறோம், அதுவும் மாறி போயிருக்கு. நான் அதுதான் மேடைகளில் சொல்லும்போது சொல்லுவேன், வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க, ஒரு வேளையாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம் முதல்ல. இப்போ ஒரு வேளை கூட அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு வாரமாக ஒரு நாளாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. இவன் என்ன பண்ணா அந்த ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டான். ஒன்றா உட்காந்து நாங்கள் அங்கே சாப்பிட்றோம்னு. வீட்டில் சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, வீடு அந்த உட்கார்ந்து சாப்பிடுற அந்த சூழல்ல ஒரு இனம் புரியாத உணர்வு பரவசம் அங்கே நிகழும். ரெண்டாவது, சாப்பிடும்போது யாரும் பொய் பேச மாட்டாங்கன்னு தமிழில் சொல்லுவாங்க. சாப்பிட்ற நேரத்தில் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க, அந்த நேரத்தில் பொய் சொல்ல வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனம் திறந்து எல்லாரும் பேசலாம், அதனால ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் குடும்பம் எதிர்காலம், அமெரிக்காவில் வந்து இத்தனை வயசுக்கு அப்புறம் பிள்ளை தனியாக போயிடும், அப்படி போயிடும், இப்படி போயிடும் இல்லை, குடும்பமாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பலம். நம் வீடு என்பது மழை வந்த உடனே ஒரு எப்படி ஷெல்டரில் வந்து ஒதுங்குறோமோ, உலகத்தில் எந்த பிரச்சனைனாலும் குடும்பத்தில் வந்து நிற்கும் போது அது ஒரு பலம். அதனால தான் அந்த காலத்தில் திருமண பத்திரிகை அடித்தாலும் அது பின்னால் வந்து எல்லாருடைய உறவும் பேரையும் ஏன் போடுறான், என்னுடைய பலம் இதுதான். கல்யாணத்துக்கு போடுற சாப்பாடு இல்லை, இந்த நோட்டீஸ் இல்லை, இந்த பத்திரிகை இல்லை, அதனுடைய காஸ்ட் இல்லை, வரதட்சணை இல்லை, இது எல்லாத்த விட என்னுடைய பலம் எது தெரியுமா, அந்த பத்திரிகைக்கு பின்னால் போட்டுக்கிறேன் பார், பெண்ணுக்குரியோர் மாப்பிள்ளைக்குரியோர் போடுறான் பார். உறவை பலமாக நினச்ச ஒரு காலம் உண்டு. ஆனால் இன்னைக்கு உறவுகளை பலவீனமாக நினைக்கிறது உண்டு. அது வீட்டுக்கு வர்றது கல்யாணம்னா 3 நாளைக்கு முன்னால் அந்த ஊருக்கு போயிடுறதுலாம் இருக்குது. இப்போ வந்து ஒரு அவசரமான உலகமாயிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே சொல்கிறான், வாங்க வாங்க நீங்கள்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டீங்கிறான். அவனே சொல்லிடுறான். வர்றவன் நம்ம வீட்டுக்கு வரவன் நம்மளோட விவரமாக இருப்பான்ல, சாப்பிடாட்டி நீங்கள் என்ன விட்டுருவா போகிறீங்க, கட்டாயம் சோறு போட்டு தான் அனுப்புவீங்கன்றான் அவன். உடனே இவன் பார்ப்போம், ஓ சாப்பிட்டு தான் போவான் போல் இருக்குன்ட்டு இவன் உடனே டக்குன்னு அப்படியே சாப்பிட்டாலும் போகும்போது பிள்ளை கையில் 5 ரூபா 10 ரூபா கொடுப்பீங்களே, அந்த பணத்தை இப்படி வசூல் பண்ணிடலான்னு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழலாக இருக்குது. அதனால் பொருளாதார தேவை இருக்குதான், வேலை பளு இருக்குதான், பதட்டமான பரபரப்பான வேலை, நைட் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட்லாம் இருக்குதான். ஆனாலும் எப்படி எல்லாம் எங்கே வேலையும் சுற்றினாலும் வந்தோம்னா நம்ம குளிக்கிறோம்ல, பல் விளக்குறோம்ல, நமக்கான மருத்துவங்கள், நமக்கான உடலாக்கியத்தை செய்யலாம். அது மாதிரி வாரத்தில் ஒரு முறை குடும்பமாக உட்காந்து சாப்பிடணும். கூடுமான வரைக்கும் சேர்ந்து சாப்பிடணும். அதுக்கான வாய்ப்பு இல்லைனாலும் சேர்ந்து உட்காந்து ஒரு நாளாவது சாப்பிடணும், பேசணும், ஃபேமிலி மீட்டிங்னு போடணும்.
நான் எங்கள் வீட்டிலலாம் ஒரு விஷயம் பேசுகிறேன், எங்கள் பாப்பா சின்ன பாப்பா தான், ஆனாலும் அதையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு தான் பேசுவோம். ஏன்னா இந்த ஃபேமிலியில் நம்ம ஒரு ஆள், இந்த ஃபேமிலியில் நடக்கிறது நமக்கு தெரியுதுன்னு அந்த பிள்ளைக்கு தெரியணும். ஃபேமிலி மீட்டிங் போடணும். அப்போ ஒவ்வொருத்தரும் பேசணும். சார் வெளியே மீட்டிங் போகிறதுக்கு எங்களுக்கு நேரம் சரியில்லை, இதே போர்டு மீட்டிங் போனால் கரெக்டாக போகிறோம்ல. போர்டு மீட்டிங் எப்படி ஒரு கம்பெனிக்கு முக்கியமோ, ஒவ்வொரு நல்ல குடும்பத்துக்கும் ஃபேமிலி மீட்டிங் முக்கியம். Family prayer, family eating, family meeting, இது மூணு இருந்தால் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும்.